Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. என்னடா Aswincharu ரொம்ப நாளாக வீடியோஸ் போடவே இல்லை, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அந்த மாதிரிலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சில பேர் வந்து வீடியோ போடாதது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஏன் இத்தனை நாள் வீடியோ போடல அப்படின்னா நிறைய அப்டேட்ஸ் அண்ட் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இது எல்லாமே இருக்கு.
நிறைய ஸ்ட்ரகிள், நிறைய குட் அப்டேட்ஸ் தான் எல்லாமே இருக்கு.
இந்த ஒரு மாதம் நாங்கள் அமைதியாக இருந்ததுக்கு வந்து ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு புதுசு புதுசு அப்டேட்டும் புதுசு புதுசு பிரச்சனையும் எல்லாத்தையும் சொல்லணும் கிளியர் அப்படின்றதுக்காக வீடியோஸ் எல்லாமே சேகரித்து வச்சுருக்கோம். ஸோ ஒவ்வொன்றா இனிமேல் இந்த மாதம் வந்து உங்களுக்கு தொடர்ந்து வீடியோஸ் நிறைய வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே கொஞ்சம் குட் நியூஸாகவும் இருக்கும், பேட் நியூஸாகவும் இருக்கும், அந்த மாதிரி விஷயம் எல்லாமே வரும். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாருக்கு வந்து தாலி செயின் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தால, ஸோ அதை எடுக்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்து நம்ம கிளம்ப போகிறோம். எப்படி எடுக்க போகிறோம், எவ்வளோ எடுக்க போகிறோம், எங்கே எடுக்க போகிறோம், இது எல்லாமே நான் வந்து போக போக வீடியோவில் சொல்கிறேன்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நிறைய இல்ல நான் ஒண்ணுன்னு சொல்லிக்கிறேன், நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ஸ்ல கேட்பீங்க, ஒரு தாலி கொடி எடுத்து போடுங்க, ஒரு தாலி கொடி எடுத்து போடுங்க.
ஆக்சுவலாக
நாங்க ஏன் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி இப்ப எடுக்கிறோம்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. நான் வந்து இந்த வீடியோல சொல்ல மாட்டேன் கண்டிப்பா. இதை வந்து ஃபுல்லாவே பர்ச்சேசிங் அடுத்த வீடியோல வந்து கிளியரா சொல்லுவோம், என்னென்ன கஷ்டப்பட்டோம், எதுக்காக இவ்வளோ நாள் வெயிட் பண்ணோம், இது எல்லாமே உங்களுக்கு அடுத்த வீடியோல வரும்.
ஏன்னா நிறைய பேர் வந்து எப்படின்னா வெளியே இருந்து பார்க்குறவங்க நிறைய பேர் என்னன்னா, எவ்வளவோ செலவு பண்ணுறீங்க, என்னமோ பண்ணுறீங்க, ஒரு தாலி செயின் வாங்கி போட்டால் என்ன அப்படி இப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
ம்
நாங்கள் அவ்வளோ ஒன்றும் சில தாலி செயின் வாங்குற காசை நாங்கள் ஒன்றும் அந்த அளவுக்குலாம் செலவு பண்ணல. இது நார்மலாக ஒரு சின்ன சின்ன விஷயத்தை மட்டும் செலவு பண்ணியிருப்போம். அதே மாதிரி முக்கியமான நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ ஃபஸ்ட்டு அதை பூர்த்தி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாலி செயினுக்கு போவோம். ஆனால் எங்களுக்கு எப்போனா போக போக தான் தெரிஞ்சிச்சு தாலி செயின் வந்து எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா எல்லாருமே சொல்ல ஆரம்பித்தாங்க. இப்போ நிறைய பேர் இந்த விஷயத்தை பற்றி, எங்களுக்குனா சின்ன பசங்க, எங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஸோ போக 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 ஊரில் இருக்க எல்லாரும் பேச பேச தான் தெரியுது, ஓ இதெல்லாம் இவ்வளோ முக்கியம் போல், கண்டிப்பாக இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும், இதில் நம்ம கௌரவமும் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நாங்கள் நிறைய கற்றுக்கிட்டோம். சரி, இத்தனை நாள் வெயிட் பண்ணதுக்கு கொஞ்சம் வா தரமாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அமைதியாக பொறுமையாக இருந்தோம் முடிஞ்ச அளவுக்கு.
ரொம்ப அமைதியா எத்தனை ஒரு ஒன்றரை வருஷம் ஒன்றரை வருஷம் தான்.
ஏன்னா கல்யாணமாகி ஒரு வருஷம் ஒரு வருஷம் தான் கொண்டாடி இருக்கோம், ரெண்டாவது வருஷம் இன்னும் கொண்டாடல, ரெண்டாவது வருஷம் வரப்போகுது.
ம் ரெண்டாவது வருஷம் வரப்போகுது.
ஸோ அதுக்குள்ளே கன்ஃபார்ம் வாங்கணும். ஏன்னா கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ஒரு வருஷத்தில் எவ்வளோ டெவலப் ஆனோங்கிறத நாங்கள் கண்கூடார பார்த்தோம், நீங்களும் பார்த்தீங்க. ஸோ இன்னொரு ரெண்டாவது வருஷம் கல்யாணம் நாள் கொண்டாடும் போது என்ன அளவுக்கு டெவலப்மெண்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்பட்டனோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேற்றிக்கிட்டு இருக்கேன். அதில் ஃபஸ்ட்டாக நாங்கள் பண்ணது தான் நம்ம இடம் வாங்கினது. ஆமாம், இடம் வாங்கினது முன்னாடியே சொல்லியிருப்பேன்.
ம்
ஏன்னா அடுத்த வருஷத்துக்குள்ளே ஏதாவது கொஞ்சம் டெவலப் இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த டெவலப்மெண்ட்டில் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்காக பண்ணது தான் இடம் வாங்கினது. இப்போ அடுத்த டெவலப் வந்து எப்படின்னா தாலி செயின். ம் இன்னும் நிறையா அப்டேட்ஸ் இருக்குது.
இன்னும் உங்களுக்கு நிறைய அப்டேட் இருக்கு.
சந்தோஷமாக சொல்கிறோம் அப்படின்னா அது எல்லாமே சந்தோஷமான விஷயம். இன்னும் நிறைய அப்டேட்ஸ் இருக்குது, ஒவ்வொன்றா தொடர்ந்து வரும்.
எல்லாமே குட் நியூஸ் தான் வரும் மோஸ்ட்லி.
மோஸ்ட்லி நிறைய குட் நியூஸ் தான் வரும்.
நாங்களே எதிர்பார்க்கல இவ்வளோ இந்த வருஷத்துல நம்மளுக்கு இவ்வளோ கிடைக்கும், இவ்வளோ நம்ம பண்ணுவோம் அப்படின்னு நாங்க சுத்தமா எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
கண்டிப்பாக எஃபோர்ட்டுன்னு ஒன்று யார் போட்டாலும் அதுக்கு பலன் கன்ஃபார்ம் இருக்குது.
ஆனா சத்தியமா கடவுள்கிட்ட எல்லாம் ஒவ்வொரு டைம் வேண்டிக்கிட்டு, இப்ப வேண்டிக்கிறது எத்தனையோ நாள் வந்து இந்த வாழ்க்கை எங்களுக்கு வேணாம் அப்படின்னு நாங்க நிறைய டைம் வெறுத்திருக்கோம்.
ஆமாம், கரண்ட் வந்துருக்கு.
கரண்ட் வந்துருச்சு, இப்பதான் வந்துருச்சு, டிக் டிக்னு சவுண்ட் கேட்டு. எவ்வளவோ நாள் வெறுத்திருக்கோம், என்னடா வாழ்க்கை இது, நம்ம ரெண்டே பேரையும் மூஞ்சி மூஞ்சி பார்த்துக்கிட்டு எத்தனை நாள் வாழ அப்படிலாம் நாங்க நினைச்சிருக்கோம். சில டைம் ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ரொம்ப அதிகமா வரும்போது பேசாம நம்ம மேரேஜே பண்ணியிருக்க கூடாது அஸ்வின், நம்ம நல்லா க்ரோத் ஆயிட்டு அப்புறம் மேரேஜ் பண்ணிக்கணும்னு எங்களுக்கு ஆசை இருந்திருக்கு. ஆனா கடவுள் வந்து எங்களை இந்த ஒரு ஸ்டேஜ்ல வச்சிருக்காரு அப்படிங்கிறப்போ எங்களுக்கு அது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. எப்பவுமே கடவுள்கிட்ட இந்த ஒரு ரெண்டு மூணு மாசமா கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு நாங்க எதுவுமே கேட்க கிடையாது.
உண்மையிலே இது வந்து
ஓ எங்களுக்கு எல்லாமே கொடுத்ததுக்கு இவ்வளோ ரொம்ப thanks அப்படிதான் வேண்டிக்கிறோம்.
அதாவது கடவுள் ஒரு பக்கம், நீங்கள் ஒரு பக்கம், எங்களோட எஃபர்ட் ஒரு பக்கம், எங்களுக்கு சப்போர்ட் பண்ண நிறைய பேர் ஒரு பக்கம், எல்லாரும் எல்லாரும் யார் நினச்சாலும் என்ன வேணாலும் பண்ண முடியும்.
எங்களை வெறுத்தவங்க ஒரு பக்கம், அவங்க இல்லைன்னா இவ்வளவு தூரம் நாங்க வந்திருக்க வாய்ப்பே இல்லை.
முடிஞ்ச அளவுக்கு. அதாவது ஸ்டார்டிங்கில் எப்படின்னா எந்த ஹேட்டர்ஸாக இருந்தாலும் அவங்களுக்கு திருப்பி பேசிட்டு, எங்களை ஒருத்தன் அடிச்சிட்டான் அப்படின்னா திருப்பி அவங்கள அடிச்சுக்கிட்டு, ஒருத்தன் எங்களை பேசிட்டான் அப்படின்னா திருப்பி பேசிட்டு, அந்த மாதிரி மைண்ட் செட்டில் இருந்தவங்களுக்கு போக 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 வாழ்க்கை கற்றுக் கொடுத்தது என்னன்னா, உனக்கு யார் என்ன நினச்சாலும் சரி நீ அவங்களுக்கு நல்லதே நினச்சிட்டு போ, உன்னை யார் என்ன பேசினாலும் சரி நீ அவங்கள பற்றி நல்லதே பேசிட்டு போ, யாருக்கிட்டையும் எந்த பகையும் வளர்த்துக்காத, அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து நார்மலாகி இப்போ சந்தோஷமாக எப்படின்னா இந்த மீடியாலையும் சரி எங்கள் ரிலேஷன் சைட்லையும் சரி எல்லாருக்கிட்டையுமே சகஜமாக போய்கிட்டு நார்மலாக ஹாப்பியாக போய்கிட்டு இருக்கோம்.
யாரை பார்த்தாலும் ஹாய் பாய்.
ஆமாம். ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்ட பாடம் என்ன அப்படின்னா, நமக்கு என்ன என்ன நினச்சாலும் சரி அவங்களுக்கு நல்லதே நினச்சிட்டு போங்க, அவங்களும் திருப்பி நமக்கு நல்லது நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு தான் ஒன்றே ஒன்று. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கும் சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு என்னதான் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி சித்தப்பா மாமா அந்த மாதிரி எத்தனை பேர் உங்களுக்கு என்ன துரோகம் நினச்சாலும் சரி, என்ன தான் பின்னாடி பேசினாலும் சரி, நீங்கள் அவங்ககிட்ட நல்லதே பேசுங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களும் உங்களுக்கு நல்லதே நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு நான் கற்றுக்கிட்டேன். அதை உங்களுக்கும் சொல்கிறேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, சாருக்கு வந்து தாலி செயின் எடுக்கிறதுக்காக இங்கேருந்து ஸ்ரீகுமரன், ஏன்னா ஏன் ஸ்ரீகுமரங்கிறதே சொல்லிக்கிறேன், போன வருஷம் போன வருஷம் சீட்டு போட ஆரம்பித்தோம்.
ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், ஏன்னா நம்ம வந்து சீட்டு போட்டோம் போன வருஷம்.
கரெக்டாக இந்த மாதத்தோட எண்டு முடியுது. ம்
இந்த இது வந்து நவம்பர் என் பர்த்டேக்கு வந்து அஸ்வின் எடுத்து கொடுத்தாங்க. என் பர்த்டேக்கு முந்தின நாளே என்னமோ
ஆமாம், பர்த்டேக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி கிட்ட ஆ அந்த டைமில் வாங்கி கொடுத்தோம்.
தீபாவளிக்கு முந்தின நாள் பதிமூணாம் தேதி, நவம்பர் பதிமூணாம் தேதி இதை எடுத்தோம். நவம்பர் பதினஞ்சாம் தேதி பர்த்டே, நவம்பர் பதினாலு தீபாவளி. ஸோ அதுக்காக வந்து இதை எடுத்தோம். ரெண்டுமே வருது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒண்ணுமே இல்லாம இருந்தேன்னா வெறும் கயிறு மட்டும் இருந்துச்சு.
தீபாவளியும் வருது, அதாவது தீபாவளியும் வருது, கை வேற வலிக்குது, தீபாவளியும் வருது, அண்ட் வந்து இது என்னது இவ்வளோ பிறந்த நாளும் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுக்கா இதையே எடுத்து கொடுப்போம்.
பர்த்டேவும் வருது.
அப்பா அதுதான் முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லி எப்படியோ கஷ்டப்பட்டு இதுக்கும் நிறைய ஸ்ட்ரகிள்லாம் பட்டு தான் எடுத்தோம், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்தோம்.
இதுவுமே ரொம்ப கஷ்டப்பட்டோம் நாங்க.
ஸோ அதுக்கப்புறம் என்னன்னா சீட்டு போடுறான்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருந்தாங்க. சரி போடுவோம் சாரு, அந்த எப்படி சொல்கிறது, மாதம் அஞ்சாயிரம் ஓப்பனாக சொல்கிறேன், மாதம் அஞ்சாயிரம் ரூபா கட்டுறது, அதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம் தெரியுங்களா?
மாதம் மாதம் கட்டணும். சில டைம்லாம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு ம் ஃபஸ்ட்டு வந்து எப்படின்னா ஆர்வத்தில் வந்து ஒரு ரெண்டாம் தேதி மூணாம் தேதி மாதம் தொடங்குச்சுன்னா அப்படி போய் கட்ட ஆரம்பித்தோம்.
மாசம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காசு காசு இருக்காது,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீட் இருக்கா, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மாதம் கடைசி ம் மாத கடைசியில் ஒரு இருபத்தெட்டாம் தேதி போய் கட்டுறது, இருபத்தொம்பதாம் தேதி கட்டுறது, இந்த முப்பத்தி ஒன்று அடுத்த நாள் முப்பத்தொன்னா முப்பதாம் தேதி போய் கட்ட போகிறது, இதெல்லாம் காசு அரேஞ்ச் பண்ணிட்டு போய் கட்ட போகிறது, இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு.
வந்து காமிச்சுக்கலாம். அதெல்லாம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கட்ட போயிருக்கோம்.
அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்து வச்சு இப்போ இந்த மாதம் முடியுது. போன தடவை கட்ட போகும்போதே அவர் சொ ஆமாம்
எப்போ அந்த நகை எடுத்துக்கலாம், எங்களுக்கு செம்ம எக்ஸைட்மெண்டா இருந்துச்சு, எப்போ அந்த நகை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருக்கோம்.
அவரும் அதான் கேட்டார், இப்போ தான் போட மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே முடிஞ்சிச்சு, அடுத்த மாதம் வந்து எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னேன். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்காகவே அக்டோபர் மாதம் ஸ்டார்ட் எப்போ ஆகும்னு பார்த்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நடுவில் அமாவாசைலாம் வந்துச்சு. ஸோ இதெல்லாம் சாமி கும்பிடணும், அந்த மாதிரி கொஞ்சம் நல்ல நாள் இல்லை ம் அந்த மாதிரி ச
நேத்து நேத்து எடுக்கிற மாதிரி பிளான். ஆனா நேத்து அமாவாசை கிளம்பிட்டோம், எதுவுமே எங்களுக்கு தெரியல. அமாவாசை அன்னைக்கு எடுக்கக்கூடாதுன்னு கூட எனக்கு தெரியல. ஆனா அமாவாசைன்னு தெரியும், எடுக்கணும்னு தெரியாது.
அதுக்கப்புறம் அமாவாசை எடுக்க வேணாம், நகை எதுவும் எடுக்க வேணாம், அடுத்த நாள் வந்து நவராத்திரி ஸ்டார்ட் ஆகுது, ஸோ அந்த டைமில் எடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
நல்லா நல்ல நாள் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம்.
அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது வந்து எப்படின்னா நீங்கள் ஸோ எடுக்கிறதா இருந்தால் யார்ட்டையும் சொல்ல வேணாம், நீங்கள் என்ன நீங்களா போய் நார்மலாக போய் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கூட எல்லார்ட்டையும் சொல்லிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து நாங்கள் எடுக்க போகிறோம்னு இன்னும் அவங்க வீட்லேயும் சொல்ல என் வீட்லேயும் சொல்ல, நாங்களாக முடிவு பண்ணி சரி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அப்புறம் வந்து மற்றவங்க கிட்ட சொல்லிப்போம், இந்த மாதிரி வாங்கிட்டோம்
எடுத்துட்டு அப்ப ரிவீல் பண்ணிப்போம். ஏன்னா எங்களுக்கு நிறைய விஷயத்துக்கு நடந்திருக்கு. எப்படின்னா நாங்க எதுவும் நடக்காததுக்கு முன்னாடி எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி அது வந்து நடக்காமே போயிடும்.
சொல்லி அது வந்து மிஸ் ஆகி போய் அந்த மாதிரி ஆயிருக்கு. ஸோ அதனால் வந்து நான் யார்கிட்டையும் சொல்லலை, எடுத்ததுக்கப்புறம் தான் சொல்லணும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எங்கள் வீட்லேயும் ஆமாம் அப்படிங்கிற ஒரு ஹிண்ட்டை தான் எல்லாருக்குமே கொடுத்துருக்கோம்.
சும்மா ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்கோம், எடுத்துருவோம் அப்படின்னு ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்கோம்.
ஸோ புரிஞ்சிருப்பாங்க நிறைய பேர். ஏன்னா சொல்லக்கூடாதுன்னு வேற சொல்லியிருந்தாங்க. உனக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா வாயை திறக்காத, வாயை மூடிக்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வாயை மூடிட்டேன், யார்கிட்டையும் சொல்லவே இல்லை. அது அப்பா அம்மாவாக இருந்தாலுமே சரி, அந்த ஒரு மைண்ட் செட்டில் இருந்தனால போய் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக ஸ்ட்ரெயிட்டாக போய் அவங்ககிட்ட காட்டுறது மட்டும்தான் ஃபஸ்ட்டு வேலையாக இருக்கும்.
எங்களுக்கு எங்க லைஃப்ல முக்கியம் அப்படின்னு பார்த்தா இவங்க அம்மாவும் எங்க அம்மா அப்பா மட்டும்தான் ரொம்ப முக்கியமானவங்கன்னா. இவங்க எங்க ஃபேமிலியை தவிர எங்களுக்கு வேற என்ன இருக்கும்?
அவ்வளோதான்.
அவங்ககிட்டயே நாங்க வந்து எதுவும் ரிவீல் பண்ணல, நம்ம போய் வாங்கிட்டு அப்புறம் சொல்லிக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட் இருக்கு.
ம் ஸோ இப்போ வாங்க போகலாம். உங்களுக்கான ஒரு சின்ன மோட்டிவேஷன் வந்து இந்த வீடியோவில் இருக்குமான்னு தெரியல. ஆனால் அடுத்த வீடியோவில் நான் என்னென்ன பண்ணேங்கிறதெல்லாம் தெளிவாக சொல்கிறேன். இப்போ நகை கடைக்கு போய் நகை எடுக்க ஆரம்பிக்கலாம். ஓகேவா? போகலாம்.
ம்
Charu மூஞ்சில் இன்னைக்கு தான் சிரிப்பே பார்க்குறேன்.
ஏ இத்தனை நாள் சிரிக்கவே இல்லை வரும் நானு. ஒரு இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதுக்கு ஒண்ணு கெட ஒண்ணு வரப்போகுது அப்படிங்கிறப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம் வாங்க போகலாம். ம் வீடியோ கால் பண்ணி காட்டிக்கலாம். ஆனால் வீடியோஸ் எடுக்கக்கூடாது. சரிங்க.
சொல்லிட்டேன் அப்ப அடுத்த வருஷம்
ஆ கிட்டு கிட்டு கிட்டு.
என்னடா என்ன அம்மாக்கு சர்ப்ரைஸ்? நான் அங்கேயே நிக்க சொன்னாங்க, கொலு வச்சிருக்காங்க மேல கூப்பிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் பண்ணு வாங்கிட்டேன்.
ரெண்டு பேரும் பார்த்துட்டு வந்திருக்கலாம். நான் பூக்கார் வராருன்னு நீங்க வந்துட்டேன்.
ம்
என்னாச்சு? பூ வாங்குற ஐட்டமா அங்க வரீங்களா?
இல்லை
ஆபீஸ் மேல கொலு வச்சிருக்காங்க, கூப்பிட்டாரு.
ஆ இல்லைம்மா, அதை பாரு, நல்லா இருக்கான்னு பாரு.
சரிப்பா.
ம்
ஆ, வாங்கியாச்சா? ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கா வாங்குனீங்க?
ஆமாம்மா, இன்னைக்கு நவராத்திரின்னாங்க.
நீங்க நவராத்திரி அதனால வாங்கியாச்சு,
சரி சரிப்பா.
இன்னைக்கு தான் நல்ல நாளுன்னு சொன்னாங்க.
நேத்து நேத்து அமாவாசை, இன்னைக்கு
நேற்று அமாவாசை.
அதனால போல.
அமாவாசை அன்னைக்கு கூட வாங்கிருக்கலாம்லப்பா. அல்ல, அமாவாசை கூட வாங்கலாம் பாப்பா, அமாவாசை மறுநாள்.
நெக்ஸ்ட்டு சாரோட அம்மா கிட்ட போய் காட்டுறேன். வந்துடும். எங்க இருட்டா இருக்கு?
செயின் எடுத்துக்கலாம்.
ஆ,
தாலி கொடி பாரு.
தீபாவளிக்கு முன்னாடியே போய் எடுத்துட்டு வந்துட்டியா?
ஆ, அக்டோபர் மாசமே போய் எடுத்துட்டு வந்துட்டாங்க.
ம்.
எங்க அம்மா அப்படியே எனக்கு ஆப்போசிட், ஏன்டி இப்படி எடுத்த கேக்கு.
செயின் இந்த டிசைன் இருக்கிறது ஓகே, சூப்பராக இருக்காங்க.
நல்லா இருக்காமா? தீபாவளி அந்த சீட்டு.
ஆ.
ஆ, அந்த சீட்டை அப்ப கையிலையும் காசு போட்டோம்.
ஆ அடுத்ததா ஓனர் வீட்டுக்கு.
சுபா சுபா இருக்கா?
நம்ம எப்படி சொல்றது, நம்ம லைனில் நம்ம செயின் வாங்கணும்னா சந்தோஷப்படுற ஆளுங்க அடுத்த ஆளு.
ஏ கேண்டி,
அதை கையில் கொடுத்து ஏண்டி இதுவும்
நான் சும்மா காமிச்ச கதை. இதுதான்
ஓ, இது நல்லா இருக்குடி,
இந்த மாதிரி நான் எக்ஸ்பெக்டே பண்ணல, எனக்கு கிடைச்சிச்சு முறுக்கு செயின்லயே.
சூப்பரா இருக்கு.
காமிங்க.
ஆக்சுவலா நான் இது திங்க் பண்ண, பட் எனக்கு இதை எப்படி சொல்றதுன்னு தெரியல.
அதான் முறுக்கு செயின்ல இந்த டிசைன் கிடைச்சது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருந்துச்சு.
டபுள் சூப்பரா இருக்கு சாரு.
எடுத்து பாரு நக்குலா.
இது ரொம்ப நல்லா இருக்கு.
என்னது?
அவளுக்கு அம்மா, அவளுக்கு அம்மா.
பிட்டு தேக்கோ, பிட்டு தேக்கோ. ஹாய் ஹாய் போலு ஹாய்.
என்ன மண்டை இது பணம் கட்ட ஐயா யாரு?
Aswincharu.
ஆ
ஏய் தம்ப்நெயில்.
நான் வந்து செயின் எடுத்தாச்சு. எடுத்துட்டு எங்கள் அம்மா கிட்ட அவங்க அம்மா கிட்டலாம் காட்டியாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, செயினில் வந்து அந்த வெள்ளி கம்பி வச்சு தாலியை ஃபுல்லாக கோர்த்து போடணும்னு சொல்லி சொன்னாங்க.
ம்
அதுக்கு வந்து கூட யாராவது ஒருத்தர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம், அங்கே வந்து கோயம்புத்தூர் கிளம்பி வந்து கோயம்புத்தூரில் அந்த வெள்ளி கம்பி வாங்கி அதை ஜாயின் பண்ணி மருதமலை கோயிலுக்கோ இல்லை அதாவது பக்கத்தில் இருக்க கோயிலுக்கோ, மருதமலை தான் பிளான் பண்ணோம். ஆனால் டைம் ஆனதுனால மருதமலை போக முடியுமான்னு தெரியல. போ அப்படி மேலே போக முடியலனாலும் பரவாயில்ல, கீழே போய் போட்டு வந்துடலாம் அப்படின்ற ஒரு பிளானில் வந்துட்டோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து நிறைய கிளிப்பிங்ஸ் என்னால் எடுக்க முடியல. குமரன் தங்க மாளிகை, ஸ்ரீ குமரன் தங்க மாளிகை, நான் ஓப்பனாக சொல்கிறேன்.
அவங்க எடுக்க விடல.
அதாவது எப்படின்னா
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை வீடியோ கூட அலௌடு இல்ல,
அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அவங்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் காட்டுற மாதிரி இருக்கும், அதனால வீடியோ அலௌடு இல்லைன்னு சொன்னாங்க. நான் ரெகுலராக எடுக்கிறோம்.
நாங்க சொல்லிட்டோம், நாங்க ஒரு யூடியூபரு, நாங்க மூணு டைம் இதோட செயின் எடுத்திருக்கோம். அது பல்கா அமௌண்ட் கொடுத்தா நாங்க எடுத்திருக்கோம். ஒரு தடவை கூட வீடியோ நாங்க ஒரு தடவை கூட வீடியோ எடுக்க அவங்க விட்டது இல்ல.
அண்ட் என்னன்னா, ஒரு ஃபோட்டோ கூட எடுத்து அனுப்ப வேணாம்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
போட்டோ கூட எடுக்கக்கூடாது, வீடியோ கால்ல வேணா காமிச்சுக்கோங்க.
வீடியோ கால் பண்ணி வேணா யார்கிட்ட வேணா காட்டிக்கங்க, ஆனால் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. என்னால் எதுவுமே சொல்ல முடியல. இருக்கிறதே ரொம்ப ஹாப்பியாக எடுக்க போனோம். பட் அவங்க சொன்னோடனே அந்த இடத்துல செம்ம சங்கட்டமாயிருச்சு.
அவங்க பார்க்கணுங்கிறதுக்காகவே சொல்கிறேன். நாங்கள் நிறைய பேர் நம்ம வீடியோஸ் பார்க்குறாங்க. ஸோ அவங்க பார்க்கறதுக்காகவே சொல்கிறேன். நான் ஆல்ரெடி வந்து ஸ்ரீகுமரனில் வந்து சிட்டு அந்த ஃபண்டு போட்டு இதெல்லாம் பண்ணி தான் எடுத்தோம், அந்த சீட்டு போட்டு தான் எடுத்தோம். பட் நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக நான் ஸ்ரீகுமரனில் போட மாட்டேன்.
நாங்க அதுல இனிமே போட மாட்டோம்.
Because நாங்கள் வந்து சந்தோஷமாக எடுக்க போன இடத்துல சங்கடம் வர மாதிரி அந்த வீடியோங்கிறது வந்து எனக்கு ரொம்ப இதாயிருச்சு. நான் அப்பயே அவர்கிட்ட தான் சொல்கிறேன், சரி ஓகே நான் பார்த்துக்கிறேன், வீடியோ எடுக்கக்கூடாது.
அதுக்கப்புறம் பணம் கொடுக்கும் போது கூட வீடியோ எடுக்கக்கூடாது.
அவர்
அப்ப நமக்கு என்ன அதுல இருக்கு? பணம் கொடுக்கும் போது வீடியோ எடுக்க கூடாது. அதுவும் அவங்க வீடியோ அவங்க போன்ல தான் எடுத்து நமக்கு அனுப்புவாங்களாமா.
அவர் ஃபோனில் எடுத்து ஷேர் பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
அப்படி வந்து எங்களுக்கு தேவையே கிடையாது. அந்த வீடியோ எடுக்கணும்னு தேவையில்லை. நாங்க வந்து இப்ப வேற இடத்துலதான் வந்து அடுத்த தடவை வந்து நகை சீட்டு போட போறோம்.
போட போகிறோம். உங்களுக்கு ஸ்ரீகுமரன் வந்து எப்படின்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து எப்படின்னா அவங்க இப்போ எப்படி சொல்கிறது, அங்கே வேலை செய்கிறவங்க இவங்கெல்லாம் ஓகே தான். பட் எனக்கு அந்த கண்டிஷன் மட்டும்.
அவங்களுக்காக தான் அவங்களுக்காக தான் அந்த அந்த ஃபேஸ் சிரிச்ச ஃபேஸ்க்காக மட்டும் தான் நாங்க போறோம்.
ஆமாம்.
இவன் வந்து அதையுமே நாங்க அவாய்ட் பண்ண போறோம். ஏன்னா எங்களுக்கு வந்து எந்த ஒரு யூஸும் இல்லை. வீடியோ தான் எங்களுக்கு.
ஸோ அங்கே ஒர்க் பண்ணுற
அதை வந்து அவங்கள்ட்ட காமிக்கணும். வீடியோ எடுக்கிறது நமக்கு நம்ம யூடியூபர் அப்படிங்கிறதுக்காக. அது கூட அவங்க அலோவ் பண்ணலைன்னா அப்புறம் அங்க போட்டு வேஸ்ட் தான்.
ஸோ அங்கே இருக்க ஒர்க்கர்ஸ் எல்லாம் நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஏன்னா எல்லாருமே நமக்கு சிரிச்ச முகத்தோட கடைசி வரைக்கும் டாட்டா சொல்கிறதுக்கு இருப்பாங்க.
அங்க இருக்க மோஸ்ட்லி முக்கால்வாசி பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் தான்.
சப்ஸ்கிரைபர்ஸ் தெரிஞ்சவங்க. அதனால நம்ம வந்து அவங்ககிட்ட எந்த ஒரு கோபமும் இல்லை. இந்த ரூல்ஸ் இருக்கிறதுனால நான் ஸ்ரீகுமரனுக்கு இதுக்கப்புறம் நான் சிட் ஃபண்ட் போட மாட்டேன். என்ன மாதிரி எப்படி சொல்கிறது, வேற ஏதாவது ஒரு க நல் நல்ல நகை கடையாக பார்த்து கண்டிப்பாக சிட் போடுறேன்.
இதுக்கப்புறம் நாங்க வேற ஏதோ நல்ல கடை நல்ல கடை
உங்களுக்கு ஏதாவது சஜஸ்ட் பண்ணுங்கள், இந்த கடையில் சிட் போடுங்க ஓகே அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொன்னீங்கன்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த இடத்துல தான் நெக்ஸ்ட் டைம் போட போகிறேன். ஸ்ரீகுமரன் போட மாட்டேங்கிறத வந்து நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். போன தடவை நான் அங்கே தான் போட்டேன்னு ஓப்பனாக சொன்னேன். இனிமேல் அதை போட மாட்டேங்கிறதும் ஓப்பனாக சொல்கிறேன். இந்த ஒரு ரூல்ஸுக்காக தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து நம்ம வெள்ளி கம்பியில் கோர்த்து அதுக்கப்புறம் கோயிலில் போய் நாங்கள் மறுபடியும் கல்யாணம் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு கல்யாணம் இல்லை, எத்தனாவது கல்யாணம்னு நினைக்கிறேன்.
இது ஒரு பத்தாவது இருக்கும்.
ஆமாம், ஒரு பத்து பத்து தடவைக்கு மேலே தாலி மாற்றிட்டேன் அவளுக்கு. ஸோ இது அடுத்தது இது எப்படின்னா தங்கத்தில் ஃபஸ்ட் டைம் தங்கத்தில் வந்து அவளுக்கு தாலி செஞ்சு போட போகிறோம். ஸோ அந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட்டாக நீங்கள் கன்ஃபார்ம் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரும்.
எப்போவுமே எங்கள் லட்சியம்.
உங்கள் கையில். பாய்.
பாய்.